களமிறக்கப்படும் முக்கிய புள்ளிகள். ஸ்டாலின் காட்டிய அதிரடி, அரண்டு மிரண்டு போன அமைச்சர்கள். அதாவது கடைசியாக கடந்த ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் IAS IPS அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். மொத்தம் 12 IAS அதிகாரிகளை பணியிடம் மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு திடீர் உத்தரவிட்டது. குறிப்பாக திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், தென்காசி, செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய 6 மாவட்டங்களுக்கு புதிய ஆட்சியர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. அதேபோல் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியராக பாஸ்கர பாண்டியன் நியமனம் செய்யப்பட்டார். சேலம் மாவட்ட ஆட்சியராக ஆர். பிருந்தா தேவி, திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியராக தர்பகராஜ் நியமனம் செய்யப்பட்டார். அதேபோல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக அருண்ராஜ், தென்காசி மாவட்ட ஆட்சியராக கமல் கிஷோர் நியமனம் செய்யப்பட்டனர். மேலும் வேலூர் மாவட்ட ஆட்சியராக சுப்புலட்சுமி நியமனம் செய்யப்பட்டார். அதை தவிர திருவண்ணாமலை ஆட்சியராக இருந்த முருகேஷ் இப்போது வேளாண் துறை இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டார். மேலும் வேலூர் ஆட்சியர் குமரவேல் பாண்டியன் தோட்டக்கலை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தென்காசி மாவட்ட ஆட்சியராக இருந்த ரவிச்சந்திரன் உயர்கல்வித்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். இதை தவிர Lakshmi IAS, Prakash IAS, Natarajan IAS ஆகிய அதிகாரிகளும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். குறிப்பாக லோக்சபா தேர்தலை மனதில் வைத்து அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டனர். நிர்வாக காரணங்களை காட்டி நிர்வாகத்தில் குளறுபடி ஏற்படக்கூடாது என்பதால் நீண்ட காலம் ஒரே இடத்தில் இருக்கும் ஆட்சியர்கள் மாற்றப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லோக்சபா தேர்தலுக்கு பின் மாற்றம். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின் IAS IPS அதிகாரிகள் பலர் மாற்றப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதன்படி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் 2 IAS அதிகாரிகள் டெல்லி செல்ல உள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 2 டாப் IAS அதிகாரிகள் மத்திய அரசின் பணிக்கு செல்ல உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதன்படி தமிழ்நாட்டில் டாப் செயலராக இருக்கும் 2 பேர் டெல்லி செல்ல அழைக்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்பட்டு வருகிறது. 2 பேருமே தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செயலாளர் பதவிகளில் இருந்து வருகின்றனர். முக்கியமான சில துறைகளே அவர்களுக்கு கீழ்தான் உள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலினின் டாப் சாய்ஸ் இவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் 2 பேருமே தற்போது டெல்லிக்கு மத்திய பணிக்கு செல்ல இருக்கின்றனர். தமிழக அரசு இதற்கு ஒப்புக்கொண்டதாகவே கூறப்பட்டு வருகிறது. உள்துறை அமைச்சக முடிவை தமிழ்நாடு அரசு எதிர்க்கவில்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் மாற்றப்படுவதோடு சேர்ந்து பல அதிகாரிகள் மாநில அளவில் மாற்றப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதன்படி பல செயலாளர்கள் முக்கிய பொறுப்புகளிலிருந்து மாற்றப்பட வாய்ப்புகளும் உள்ளது. முக்கியமாக தலைமைச் செயலகத்தில் முக்கியமான சில துறைகளை கவனிக்கும் செயலாளர்கள் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. லோக்சபா தேர்தல் முடிந்ததும் இந்த மாற்றம் உறுதியாக நடக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் ரிசல்ட் வரும் வரை அதிகாரிகளை மாற்ற முடியாது என்பதால் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததும் இடமாற்றம் செய்யப்படலாம் என்று அதிகாரப்பூர்வமாகவே அறிவிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.